எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். உலகெங்கும் உள்ள ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை இன்று பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் ஒரு மணி பதினஞ்சு நிமிடம் வரை. மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்னைக்கு தெற்கு சூலம், கொஞ்சம் தைலம் தேய்ச்சிட்டு போறது ரொம்ப நல்லது. இன்றைய திதி சதுர்தசி திதி. நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். யோகம் திருதி நாம யோகம். மாலை நாலு மணி மூணு நிமிடம் வரை. பின்பு சூலம் நாம யோகம். இன்றைய கரணம் பத்திரை கரணம். மாலை நாலு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை. பின்பு சகுனி கரணம். சந்திராஷ்டமம் மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், தனுசு ராசியில் சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த மார்க்கரை பயன்படுத்தி ராஜநிலையோட அதிர்ஷ்டம் என்ன மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. எழுதும் போது உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனதில் நினைச்சிட்டு எழுதுங்க. நிச்சயமாக அந்த காரியம் வெற்றி அடையும். இந்த எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தினைக்கு மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? அதை மாற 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 நீங்க தினைக்கு எழுதிட்டே வாங்க. ஆனா கோரிக்கையை மட்டும் நீங்க மாத்திராதீங்க. மேச ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாலு.
கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையினோட அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. இந்த எண்களை மனதார எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக வெற்றிகள் உண்டு. ஜோதிட குறிப்பில் இந்த மாதம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கன்னிராசியோட தொடர்ச்சி. இப்ப கன்னிராசியில பிறந்த மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகுது? இப்ப சின்ன வயசு அஞ்சாவது வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு வந்து இடமாற்றம் தடை ஏற்படும். ஓகேங்களா? கல்வியில வந்து தடை அல்லது இடமாற்றம், சின்ன குழந்தைனால இடமாற்றம் வந்து கொடுக்கும். ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது படிக்கிறவங்களுக்கும் தடை ஏற்படும் அல்லது எதிர்பார்த்த மார்க்கு கம்மியா வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. முதல் டிகிரி மற்றும் ரெண்டாம் டிகிரி பிஜி மற்றும் யூஜி படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனக்குழப்பம் ஏற்படும், சஞ்சலங்கள் அதிகமாக உண்டு, தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. பிஹெச்டி முடிக்கிறவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு, அவங்களோட டிகிரி கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க பிஹெச்டி முடிக்கிறவங்களுக்கு. போட்டி தேர்வு எழுதுறவங்களுக்கும் வெற்றி வாய்ப்பு அதிகமாக உண்டு. அடுத்தது அரசியல். அரசியல் இருக்கிறவங்க இந்த ஆண்டு கொஞ்சம் பொறுமை நிதானமா இருந்தா நல்லது, வெற்றி கிடைக்கும். இல்லைன்னா வம்பு வழக்கு சண்டை சச்சரவுகள் வந்து ஏற்படும். அது ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் வெற்றிங்கிறது அமைப்புங்கிறது வருது. அதனால கன்னிராசியில பிறந்தவங்க கொஞ்சம் பொறுமையா நிதானமா கையாண்டானாங்கவே வெற்றி அடைஞ்சிருவாங்க. வேலை வாய்ப்பு எப்படி இருக்குன்னா கன்னிராசிக்கு நல்லா கிடைக்கும். ஆனால் அதுல போறதுக்கு நாட்டம் இருக்காது இவங்களுக்கு. ஏன்னா போனோடனே சில மேனேஜர்னால சில டார்ச்சர்கள் ஏற்படும், அதனாலே வேலையை விட்டுருவாங்க. ஆனா கொஞ்சம் தாக்கு பிடிச்சி இருந்தாங்கன்னா, ஒரு எட்டு மாதம் இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மேனேஜர் மாற்றம் அடைஞ்சு புதிய மேனேஜர் வந்து வருவாங்க. அப்ப லைஃப்ல வந்து அவங்களுக்கு நல்லது நடக்கும். ஓகேங்களா? அதனால வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதை கொஞ்சம் பொறுமையா தக்க வச்சுங்க. வெளிநாடு போறவங்களுக்கு தடை ஏற்படும், தாமதம். இந்த ஆண்டு போறதுக்கு வந்து வாய்ப்பு கம்மி. வெளிநாடு போறவங்களுக்கு, கன்னி ராசியில பிறந்தவங்க வெளிநாடு போறதுக்கு வந்து தடை தாமதம் உண்டு. திருமணம் வந்து பாத்தீங்கன்னா எந்த வரன் பார்த்துட்டு வேணான்னு சொன்னாங்களோ அதே வரன் தான் மீண்டும் வந்து கிடைக்கும். மேக்சிமம் தொண்ணூறு சதவீதம் பார்த்துட்டு போன வரன் தான் முடியும். ஏன்னா கன்னி ராசிக்கு ஏழாம் இடம் குரு பகவான், அவர் வக்ரத்துல இருக்கிறாங்க. அதனால பார்த்த வரனே மீண்டும் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படின்னா நீங்களே திருப்பி வந்து அப்ரோச் பண்ணுங்க. ஏற்கனவே பார்த்துட்டு போனோம் சார், ஒரு சின்ன இடையூறு ஆயிடுச்சு, திருப்பி பார்க்கலாமா பேசலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சம்மதம் தெரிவிப்பார்கள். குழந்தை பாக்கியம் தடை தாமதம் உண்டு. கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ரொம்ப நாள் வெயிட் பண்றவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து தடை தாமதம் உண்டு. ஐவிஎஃப் ஐவிஎஃப் அது மாதிரி போறவங்களுக்கு வந்து கொஞ்சம் தடை ஏற்படும். அதுக்கெல்லாம் நாலு நட்சத்திரம்லாம் பார்த்து நல்ல ஒரு டைமை பார்த்து நீங்க கொடுத்தீங்கன்னா அருகில் உள்ள ஜோசியத்தை கேட்டு வாங்கிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் சக்சஸ் ஆகும். ஓகேங்களா? பதவி உயர்வு கிடைக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. இதுல வந்து அரசியல்ல இருந்தாலும் சரி, அரசாங்கத்துல இருந்தாலும் சரி, இல்லை வெளியில பிரைவேட் கம்பெனில வேலை பார்த்தாலும் சரி, பதவி உயர்வு வந்து கண்டிப்பா இருக்கும். எதிர்பார்த்தபடியே அமைக்கும். ஓகேங்களா? கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு பதவி உயர்வெல்லாம் நிச்சயம் உண்டு. கடன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்காம இருக்கிறது ரொம்ப சிறப்பு இவங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கடன் வாங்கி வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது தாமதம் தான் ஏற்படும். ஓகேங்களா? அதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லது. டாக்குமெண்ட் எல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணுங்க சரியா, இல்லைன்னா அதுல வந்து சிக்கல்கள் வந்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தாமதமா கிடைக்கும். ஓகேங்களா? பரிகாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே நம்ம எல்லா ராசிக்கும் சொல்றது ஃபர்ஸ்ட் பரிகாரம் குலதெய்வம் தான். குலதெய்வத்தை மிஞ்சின தெய்வம் கிடையாது. அதனால குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அது பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் போயிட்டு வாங்க. பக்கத்திலே இருந்தா தினைக்கும் போயிட்டு வாங்க. வெளியூர்ல இருந்தீங்கன்னா அந்த ஊர்ல இருந்துகிட்டே உங்க குலதெய்வம் எந்த திசையை நோக்கி இருக்கோ அந்த திசையை நோக்கி வந்து பிரார்த்தனை செய்யுங்க, நிச்சயமா வெற்றி அடையும். ஓகேங்களா? இவங்களுக்கு கன்னிராசிக்கு ஸ்பெஷலா இன்னொரு தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஆண்டு அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டம், அங்க வந்து ஆஹ் சிறுவாபுரி முருகன் கோயில் இருக்கு. சின்ன மேடுன்னு சொல்லுவாங்க. நெட்ல அடிச்சு பாருங்க, சிறுவாபுரி முருகன் அடிச்சு பாருங்க. அந்த ஊர் பேரு, டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே வரும். திருவள்ளுவர் டிஸ்ட்ரிக்ட் தான் வருது. சின்ன மேடுங்கிற பகுதியில தான் இருக்கு அந்த கோயில். சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வாங்க. வருடம் வந்த பிறகு போங்க. வாய்ப்பு உள்ளவங்க முன்னாடியே போகலாம், ஒன்றும் தவறு கிடையாது. வருட பிறப்பு முடிஞ்சும் நீங்க போகலாம் வியாழக்கிழமை. ஆஹ் அதிகபட்சம் ஒரு தொண்ணூறு நாளைக்குள்ளார போயிட்டு வாங்க. இந்த கோயில் பரிகாரம்ங்கிறது ஒரு நூத்தி இருபது நாள், தொண்ணூறுல இருந்து நூத்தி இருபது நாளுக்குள்ளார நீங்க போயிட்டு வந்தா சிறப்பா இருக்கும். அதனால இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள அடியேனும் ஆஹ் வாழ்த்துக்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். இந்த நாள் இனிய நாளா அமைய பிரபஞ்சத்திடம் அடியேனும் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.